Experience your dream retirement life for a day.
Ola நிறுவனத்தின் தாய் நிறுவனமான ANI TECHNOLOGIES நிறுவனத்திற்கு ஐந்து லட்சம் அபராதம் விதித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஓலா கார் ஓட்டுநரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண் அது குறித்து ஓலா நிறுவனத்திடம் புகார் அளித்துள்ளார். ஆனால் அதற்கான நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் ஓலா நிறுவனத்திற்கு இல்லை என கூறி அந்த புகாரின் மேல் நடவடிக்கை எடுக்க ஓலா நிறுவனம் மறுத்துள்ளது. இதையடுத்து அந்த பெண் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அவருடைய புகாரின் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் போஸ் சட்டத்தின் விதிமுறைகளை ஓலா நிறுவனம் பின்பற்றுவதை பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு ஆணையம் உறுதி செய்ய உத்தரவிடவும் டாக்ஸி சேவைகளை பயன்படுத்தும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு விதிமுறைகளை அமல்படுத்துமாறும் கோரிக்கை வைத்தார். இந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக ANI TECHNOLOGIES நிறுவனத்திற்கு அனுப்பிய நோட்டீஸ் தொடர்பாக தொண்ணூறு நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க சாலை போக்குவரத்து மற்றும் பாதுகாப்புத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் எந்தவித பதிலும் அளிக்காததால் மாநில அரசுக்கு ஒரு லட்சம் அபராதம் விதித்து விசாரணையை தொடங்கியது. ஓலா சார்பாக வாதாடிய வக்கீல் ஓட்டுநர்கள் தாமாக முன்வந்து ஒப்பந்ததாரர்களாக பணிபுரிவதாகவும் அவர்கள் நிறுவனத்தின் ஊழியர்கள் இல்லை என்பதால் தொழிலாளர் சட்டப்படி ஓலா ஓட்டுநர்களின் தவறுகளுக்கு ஓலா நிறுவனம் பொறுப்பேற்க முடியாது என்றும் வாதிட்டார். பாதிக்கப்பட்டவர் சார்பாக வாதாடிய வக்கீல் ஓலா வெறும் ஒரு தளமாக மட்டும் இல்லாமல் ஒரு போக்குவரத்து நிறுவனமாக செயல்படுவதாகவும் அதில் பணிபுரியும் ஓட்டுநர்களின் செயல்பாடுகளை கவனிப்பது ஓலா நிறுவனத்தின் கடமை என்றும் குறிப்பிட்டார். இருபக்க வாதங்களையும் கேட்டறிந்த நீதிமன்றம் ஓலா நிறுவனத்தில் பணிபுரியும் மற்றும் அதன் சேவைகளை பயன்படுத்தும் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து போஸ் சட்டத்தின் கீழ் முறையாக நடவடிக்கை எடுக்கவும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ANI TECHNOLOGIES நிறுவனம் ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டும் வழக்கை முடித்து வைத்தது.